தமக்கு HIV ரத்தம் செலுத்திய சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட மாங்காட்டைச் சேர்ந்த பெண் முதல்வரின் தனிப்பிரிவில் புகார் மனு அளித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு HIV ரத்தம் செலுத்தப்பட்ட விவகாரம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று தற்பொழுது சம்பவம் தமக்கும் நடந்துள்ளதாக சென்னை மாங்காடு பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் புகார் கூறியுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் இரத்த சோகை ஏற்பட்டதால் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தமக்கு மருத்துவமனை ஊழியர்கள் HIV தொற்றுள்ள ரத்தத்தை ஏற்றியதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதில் தொடர்புடைய கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையின் முதல்வர், மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வரின் தனிப்பிரிவுக்கு அந்த பெண் புகார் மனு அளித்துள்ளார். மேலும் HIV ரத்தம் ஏற்றப்பட்டதை ஆதாரங்களுடன் நிரூபிக்கவும் தாம் தயாராக இருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் தெரிவித்துள்ளார்.
இனிமேல் நம்ம குழந்தையோட எதிர்காலம் தான் முக்கியம். நான் முதல்ல ஒரு கூலி தொழிலுக்கு போய்கிட்டு இருந்தேன். இனிமேல் அதை என்னால் முடியாது, செய்ய முடியாது. இந்த வேலை வந்ததுலேருந்து என்னால் சமைக்க கூட நோய் வந்ததுலேருந்து என்னால் சமைக்க கூட முடியவில்லை. அதனால தான் இன்றைக்கி நான் முதல்வர் ஐயா பார்க்க வந்தேன். இதன் மூலியமாக நான் நேற்று கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நான் முதல்வர் ஐயா அந்த KMC hospital மேலே உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் இன்றைக்கி கொண்டு.